மியூட்டில் மியூட்டில் பசங்க டிவி வச்சுருந்ததுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். மியூட்டில் வச்சுட்டு அன்மியூட் பண்ண மறந்துட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆளே காணோம் லைவ்ல. நான் தான் டைமிங்க்கு வர்றதில்ல. லைவே போட்டு மூணு நாள் ஆயிடுச்சு. லைவே சைடே வரல, ரீல்ஸ் எடுக்கல, லைவ் போடல, ஒரே டென்ஷன் போப்பா. Work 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 busy. Minor வேட்டி கட்டி மச்சினி. ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்களுக்கு உனக்கும் வேலை ஜாஸ்தி, எனக்கும் வேலை ஜாஸ்தி. நானும் லைவே போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சும்மா நைட்டில் மட்டும் சும்மா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போடுறது அவ்வளோதான், அப்படிதான் இருக்கு. ஏ மலர் சொல்லுடி. மாலா, நான் மலரை ஐரோப்பாவிலேருந்து பேசுவாங்க அவங்கன்னு நினச்சிக்கிட்டேன். சாரி, டக்குன்னு அப்படி படிச்சுட்டேன்டி மாலா. பிளர் ஆகுதா? ஐயோ கடவுளே. ஆதித்யா பிளர் ஆகுதாடா? என் ஜீவன் என்று காதல். பாப்பா இப்பதான் வந்தா ஸ்கூல் விட்டு. இங்கே ரோடெல்லாம் பாதாள சாக்கடை நோண்டுறன்ற பேர்ல போட்டு நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. வர முடியல, போக முடியல.
சவுண்டை குறடி. விடிய காலம் கூடு குடுப்பக்காரன் வந்தான் தானே அக்கா? தெரியல, ஏன் உங்க வீடு எங்க இருக்குன்னே தெரியாது எனக்கு. வந்தானான்னு கேட்டா எங்க வீட்டுக்கு எப்படி வருவான்? உங்க தெருல வந்திருப்பான், எங்க தெருவுக்குலாம் வந்த மாதிரியும் தெரியல. ஏன் அப்படி சொல்ற? ஏன் அப்படி கேக்குற? நீங்க எங்க இருக்கீங்கன்னே தெரியாது எனக்கு. உங்க தெருவுக்கு வந்தா எங்க தெருவுக்கு வந்துருவாங்களா?
அப்படின்னா இது மேல உன் மேல மூன்று வச்சுக்கிறேன். நீங்க கழுவி
நீ ஒன்னும் ஒளிச்சு வைக்க வேணாம், வை. ஏய் இங்கோடி இங்கோடி, ஸ்கூலுக்கு நாலு வை. இதுல பாக்கி எல்லாத்தையும் வை, ரெண்டு எடுத்துட்டு வை. பார்க்கு காந்தி பார்க் கிட்டியா? ம் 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 இதெல்லாம் வந்த மாதிரி தெரியல. ம் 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 நெட் இல்லையா? ஒரு நிமிஷம். தெரியுதா? இப்போ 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 கரெக்டா தெரியுதா? ம் இப்போ ஓகேவா? நெட் இஷ்யூலாம் வராதுடா. ஏன் அப்படி நெட்டு பிளர் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னு தெரியலையே. மழை பெய்யறதுனால அப்படி இருக்குமோ? இப்போ இப்போ ஃப்ளைட் மோட்ல போட்டு எடுத்தேன். இப்போ ஓகேவா? எங்கள் வீட்டில் வைஃபை, அது எப்படி நெட்டு கிடைக்காம போகும்?
நீ வச்சுக்கிற லொக்கேஷன் சரியில்லை. ஓய், இங்க வா.
ம் எங்க
இதை நீ வச்சுக்கிற லொக்கேஷன் சரியில்லை.
அப்போ எடுத்து அங்கேயே வை, பழைய லொக்கேஷன்லேயே.
பிளர் தானா? பிளர் ஆகணும் எல்லாருமே சொல்கிறாங்க.
தம்பி ரூம் மட்டும் ஜன்னல் கட்ட வை எடுத்து இங்கே கனெக்ஷன் பண்ணி
என்னத்த எடுத்துருவாங்க? ஆஃப் பண்ணால் வேற அஞ்சு நிமிஷம் எடுக்காதே.
கொஞ்ச நேரம் தான்.
வைஃபை இடம் மாற்றிக்கிறேன், திட்டாதீங்க திரும்பி.